ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் அவங்களாம் மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சல்லிய முறையில் துர் ஆத்மாக்களை வந்து ஏவல் விடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிரயோகம் வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் காரணமாக பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை வேறு எதனாவது இந்த கள்ளக்காதல் இப்படிங்கிற மாதிரியான விஷயத்தில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல் பேச்சை கேட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு வசியத்தில் இருக்காங்க, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் இந்த பிரயோகத்தை போட்டிங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு அற்புதமான பலன் வந்து நீங்கள் கை மேலே பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து சல்லிய பிரயோகத்தில் துர்ஆன்மாக்களை வந்து ஏவல் விடக்கூடிய ஒரு முறை இது. இந்த முறையை வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமம் வந்து இந்த மைசூர் சைடு அந்த பக்கம் இருக்கிறவங்க தான் அதிகமாக வந்து இந்த முறையை பின்பற்றுவாங்க. சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏதுன்னு பார்த்தோம்னாக்கா, இது செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாளன்னைக்கு தான் இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாளன்னைக்கு ஒரு ஆனைக்கண் பட்டை சட்டி ஒன்று வாங்கி அதற்குள்ளே வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, சுத்தமான அதாவது வந்துட்டு இந்த பாறை இடுக்குகளெல்லாம் வந்து அந்த நீர் வந்து வடியும். சரிங்களா? அது வந்துட்டு இந்த உங்களுக்கு கரெக்டாக ஊற்று நீர்னு சொல்லி சொல்லுவாங்க, ஊற்று நீர் அப்படிம்பாங்க. அந்த ஊற்று நீர் வந்து நீங்கள் முறையாக சேகரித்து வச்சுக்கணும். ஊற்று நீர் சேகரித்து வச்சுக்கிட்டு அது வந்து ஒரு சில இடங்களெல்லாம் கிடைக்கும், கிடைக்காத பொருள் ஒன்றும் இல்லை. சரிங்களா? அந்த மாதிரி ஊற்று நீரை வந்து நீங்கள் சேகரித்து இந்த ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் செய்யணும்னு சொல்லி சித்தர்கள் நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது நல்லா பழமையான ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் நீங்கள் பீடம் அமைச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அழிஞ்சி விதை தைலம், கற்பூர தைலம், இந்த இரண்டு எப்படி செய்யணுங்கிறது இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த இரண்டு தைலத்தையும் வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இந்த ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே நல்லா வந்து பூசிக்கணும். பூசிக்கிட்டு அதற்குள்ளே வந்து முறையாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கக்கூடிய அந்த நீரை வந்து உள்ளுக்குள்ளே ஊற்றிடணும். உள்ளுக்குள்ளே ஊற்றிட்டு அதற்குள்ளே வந்து கருங்கோழியினுடைய முட்டை, கருங்கோழியினுடைய முட்டை வந்து இன்றைக்கி ஒரு சில இடங்கள்லாம் விற்கிறாங்க. அதை நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம், தப்பு இல்லை. அந்த மாதிரி கருங்கோழியினுடைய முட்டையை வாங்கி அந்த முட்டையில் சம்மந்தப்பட்ட நபரோட பேர், யார் உங்களை தேடி வரணுமோ அவங்களோட பேரை வந்து நீங்கள் ஒரு மார்க்கரில் அவங்களோட பேரை வந்துட்டு தலைமாற்றி எழுதிக்கணும். தலைமாற்றி எழுதி அதே வந்து அந்த நீருக்குள்ளே வச்சிடுறீங்க. தண்ணிக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் முறையாக அதற்கு மேலே வந்து பச்சை வர்ண பட்டு துணியை வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டி நல்லா பழமையான ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தலைவாழை இலை விரித்து அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். எந்திரத்தை வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த சட்டியை வச்சுக்கிட்டு முறையாக அதற்குண்டான படையலெல்லாம் போட்டணும். காராம்பசு நெய் தீபம் மூன்று நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா ஒரு பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக வந்து இந்த ஆனைக்கண் பட்ட சட்டியை எடுத்துகிட்டு போய் ருத்ர பூமியில் கன்னி மூலையில் இதை வச்சுக்கிட்டு முறையாக அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகள்கிட்ட ஒரு சின்னதாக, அதாவது வந்து ஒரு சின்னதாக ஒரு சங்கல்பம் ஒன்று எடுத்துகிட்டு இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு தடவையோ ஆயிரத்தி எட்டு தடவையோ பிரயோகம் பண்ணிவிட்டு சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரிந்து சென்ற கணவனோ அல்லது மனைவியோ, சரிங்களா, எவ்வளோ நாட்களாக இருந்தாலும் சரி, அவங்களா மனம் திருந்தி தேடி வர்றதை நீங்கள் கண்ணூடாகவே அனுபவத்திலே நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சித்தர் நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.